ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிராம்பு, இஞ்சி, எலுமிச்சம்பழம் வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. இப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நோய்கள் இல்லாத மனிதர்களே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு டெய்லியும் வந்து புது புது நோய் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி வர்ற நோய்களில் ஒரு சில நோய்களை வந்து மற்றவங்ககிட்ட சொல்லக்கூட முடியாத அளவுக்கு வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி நோய்களை வெளியில் சொன்னால் மற்றவங்க வந்து நம்மளை தப்பாக நினைப்பாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நோய்களில் ஒன்று அப்படின்னா, ஆண்களுக்கு ஆண்மை தன்மை இல்லாமல் பெண்களுக்கு மலட்டுத்தன்மைங்க. இதை டாக்டர்கிட்ட சொல்லக்கூட வந்து ஒரு மாதிரி ரொம்ப வந்து ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு தான் சொல்லுவாங்க. இது மற்றவங்களுக்கு தெரிஞ்சால் நம்மளை வந்து ஒரு மாதிரி நினப்பாங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் இனிமேல் கவலையே பண்ண வேண்டாங்க. உங்களுக்காக ஒரு அருமையான ரெமடி தாங்க நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். வயதுக்கு வந்த எல்லா ஆண்களுக்குமே இதை சந்திக்க வேண்டியதாக தான் இருக்குது. ஹார்மோன் உற்பத்தியில் ஏதாவது குறைபாடு இருந்தது அப்படின்னா பாலியல் உணர்ச்சி வந்து ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். தாம்பத்திய உறவில் ஆர்வமே இல்லாமல் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு பார்த்திங்க அப்படின்னா சிறுநீர் கழிக்கும் போதே விந்து வெளியாகிரும். இன்னும் சிலருக்கு உடலுறவுக்கு முன்னாடியே விந்து வந்து முந்துதல் பிரச்சனை இருக்கும். விந்துக்களுடைய தரமும் எண்ணிக்கையும் ரொம்பவே வந்து குறைவாக தாங்க இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு குழந்தை பெற்றெடுக்கிறதுலையும் வந்து பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குங்க. பெண்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருப்பை வந்து பலன் இல்லாமல் இருக்கும், மலட்டுத்தன்மை பிரச்சனையும் இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து போக்கத்தான் இதை வந்து சூப்பரான வீடியோ. இதை போக்குறதுக்கு ஃபஸ்ட்டு ஒன்று என்ன அப்படின்னா, ரத்தம் வந்து உங்களுக்கு அதிக அளவில் இருக்கணுங்க. ரத்தம் பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்தம் இருக்கும் போது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து எளிதாக தீர்வு வந்து உங்களுக்கு கிடைக்கும். 80 வயதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பலம் வாய்ந்த குதிரை போல் தாம்பத்திய உறவில் ஈடுபட முடியும். அதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை வந்து நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். இதை வந்து நீங்கள் இஞ்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் ஒன்று வந்து இஞ்சி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்தால் கூட போதுங்க. ஒரு இன்ச் அளவு எடுத்துகிட்டு மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா கழுவி லைட்டாக தட்டி எடுத்துக்கோங்க. இஞ்சியை பார்த்தீங்க அப்படின்னா ரத்தம் வந்து கரெக்டாக எல்லா உறுப்புக்கும் வந்து சரியாக இருக்கிறதுக்கு இஞ்சி வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். இந்த இஞ்சி எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்குங்க. ஸோ ரத்தம் நல்லா இருக்கிறதுக்கு இஞ்சி எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹார்மோன் உற்பத்தியை வந்து தூண்டும், பாலியல் உணர்வுகளை வந்து தூண்டுங்க. கிராம்பு இது பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஆண் பெண் ஹார்மோன்களை வந்து தூண்டுங்க. இதில் உள்ள காரத்தன்மை தாம்பத்திய உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். லெமன் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க. உடம்புக்கு நல்ல தெம்பையும் வந்து கொடுக்குங்க. இந்த மூணையுமே ஒரு இன்ச் அளவு இஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரு 3 கிராம்பு எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து இந்த இஞ்சி கிராம்பையும் வந்து நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கிராம்பையும் வந்து நல்லா தட்டி போட்டுக்கோங்க. இஞ்சியும் வந்து ஒரு இன்ச் அளவு வந்து தட்டி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு பால் வந்து பிடிக்கும் அப்படின்னா பால் ஊற்றி வந்து குடிக்கலாம். பால் ஊற்றுனீங்க அப்படின்னா லெமன் எடுக்கக்கூடாதுங்க. தண்ணியில் கொதிக்க வச்சா மட்டுமே வந்து லெமன் எடுத்துக்கணும். நீங்கள் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா லெமன் ஊற்றுனீங்க தெரிஞ்சிடும். ஸோ இது லெமன் எடுக்கதா இருந்தால் அப்படின்னா வந்து நீங்கள் பால் எடுக்காதீங்க. பால் எடுக்கலைன்னா லெமன் எடுத்துக்கோங்க. தண்ணியில் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு நல்லா இறக்கிக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா வந்து லெமன் ஒரு அரை லெமன் ஜூஸ் விட்டு குடிச்சிங்க அப்படின்னா தாம்பத்திய உறவுக்கு ஈடுபடுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து நீங்கள் குடிக்கணுங்க. குடிச்சிங்க அப்படின்னா தாம்பத்திய உறவு வந்து உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். இது வந்து நல்ல ஒரு தெம்பு கொடுக்குங்க. தாம்பத்திய உறவுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ அதில் பிரச்சனை இருக்கிறவங்க நீங்கள் இந்த கிராம்பு இஞ்சி லெமன் எடுத்துக்கலாம். இதை வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கணும். பாலில் இருந்து கிராம்பையும் இஞ்சியும் கொதிக்க வச்சு குடிக்கதா இருந்தால் லெமன் எடுக்கக்கூடாதுங்க. அதை லெமன் எடுக்கும்போது உங்களுக்கு பால் தெரிஞ்சிடும். ஸோ அதனால் வந்து தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாம். ரொம்பவே வந்து நல்ல ரிசல்ட் தரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.